முன்பதிவிலேயே ரஜினி படத்தின் லைஃப் டைம் வசூல் சாதனையை சல்லி சல்லியாக நொறுக்கிய கோட். விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் தமிழகமெங்கும் நாளை ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் முன்பதிவிலேயே அப்படம் செய்துள்ள வசூல் சாதனை குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தளபதி விஜயின் அறுபத்தெட்டாவது திரைப்படம் கோட். இப்படத்தை வெங்கட் பிரபு இயக்கியுள்ளார். இப்படத்தில் நடிகர் விஜய் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். அதில் விஜயின் இளம் வயது கதாபாத்திரத்துக்கு ஜோடியாக மீனாட்சி சௌத்ரியும் விஜயின் மற்றொரு கதாபாத்திரத்துக்கு ஜோடியாக ஸ்னேகாவும் நடித்துள்ளனர். ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாக்கியுள்ள இந்த ஒரு திரைப்படம் நாளை உலகெங்கும் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இதன் மூலம் கேரளாவில் அதிக திரையரங்குகளில் திரையிடப்படும் வேற்று மாநில படம் என்கின்ற சாதனையும் கோட் படைத்துள்ளது. அது மட்டுமின்றி ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களிலும் கோட் படத்திற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பும் உள்ளது. தமிழ்நாடு தவிர மேற்கண்ட மூன்று மாநிலங்களிலும் அதிகாலை நான்கு மணி காட்சிக்கு திரையிடப்படுவதால் அங்கு முதல் காட்சியை காண தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான ரசிகர்கள் முன்பதிவும் செய்துள்ளனர். கோட் படத்திற்கான டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய ஒரு சில நிமிடங்களிலே டிக்கெட்டுகள் விற்று தீர்த்த நிலையில் எவ்வளவு வசூலித்து உள்ளது என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் மட்டும் கோட் திரைப்படம் முன்பதிவின் மூலம் ரூபாய் பதினாறு கோடி வசூலித்து உள்ளதாம். அதேபோல அமெரிக்காவில் ரூபாய் ஐந்து புள்ளி ஐந்து கோடி வசூலித்துள்ள இப்படம் கேரளாவில் ஒன்று புள்ளி மூன்று கோடியும் கர்நாடகாவில் மூன்று புள்ளி நான்கு கோடியும் வசூலித்திருக்கிறது. இதன் மூலம் முன்பதிவிலேயே கிட்டத்தட்ட முப்பது கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்துள்ளது கோட் திரைப்படம். இந்த ஆண்டு ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான லால் சலாம் திரைப்படம் ஒட்டுமொத்தமாகவே உலகளவில் ரூபாய் முப்பது கோடி தான் வசூலித்திருந்தது. ஆனால் கோட் திரைப்படம் முன்பதிவிலேயே அந்த வசூலை வாரி குவித்து உள்ளது. ரஜினி படத்தின் லைஃப் டைம் வசூல் சாதனையை முறியடித்துள்ளது என்று ரசிகர்கள் பெருமையாகவும் பேசி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.